இங்கே கேரளாவில் இருக்கும்போது இந்த மாதிரி காய்கறி போட்டு நான் குழம்பு வச்சதே கிடையாது. காரணம் என்னென்னா, இங்கே எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் மாமியாருக்கும் பிடிக்காது. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறது அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பழக்கமானவங்க இந்த மாதிரி காரக்குழம்பு செய்ய மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கேரளாவில் இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து போட்டுலாம் வந்து காரக்குழம்புலாம் செய்யவே மாட்டாங்க. வெண்டைக்காய் போட்டு தான் காரக்குழம்பு மோஸ்ட் ஆஃப் ஆல் செய்வாங்க. பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு போமான்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது செஞ்சு முடிக்கிற வரைக்குமே என் முகத்தில் அந்த சந்தோஷம் வந்து போகவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து சந்தோஷம். ஏன்னா காரக்குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம் முருங்கைக்காய் கத்திரிக்காய். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்காய், எதில் போட்டாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி முட்டை போட்டு நான் வந்து செஞ்சுருந்தேன். அதே மாதிரி இங்கே வந்து வேக வச்ச முட்டையை வந்து கேரளாவில் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து தனியாக சோறு இன்றைக்கி எடுத்துன்னு போயிட்டார். எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, யாருக்கும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி சாப்பிட்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.